வணக்கம். இன்றைய செய்திகள். முதல்வர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் எந்தெந்த தனியார் மருத்துவமனைகளில் என்னென்ன சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன என்பதை கைபேசியில் அறிந்து கொள்ளும் வசதி விரைவில் அறிமுகமாக உள்ளது. இதற்காக பிரத்யேக செயலியை தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டம் மேம்படுத்தி வருகிறது. அடுத்த 3 வாரங்களில் அந்த செயலி பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்றும் ஸ்மார்ட் கைபேசியின் பிளே ஸ்டோர்களில் அதை பதிவிறக்கம் செய்யலாம் என்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பெருநகர சென்னை மாநகராட்சியில் 6 லட்சம் கட்டடங்களுக்கான சொத்து வரி செலுத்தாமல் இருப்பது தெரியவந்துள்ளது. அவற்றுக்கான வரியை பெற கடுமை காட்ட வேண்டாம் என அதிகாரத்தில் இருப்போர் அறிவுரை வழங்கியிருப்பதால் அதிகாரிகள் செய்வதறியாது உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. 2026 சட்டப்பேரவை தொகுதியில் இந்த கூட்டணி 200 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி குறித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்த கருத்துக்கு அக்கட்சியின் மாநில செயலர் சண்முகம் கண்டனம் தெரிவித்துள்ளார். பாஜக RSSக்கு எதிராக மதசார்பற்ற கட்சிகளை ஒன்றிணைக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு காங்கிரசுக்கு உள்ளது. ஆனால் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியையும் RSS அமைப்பையும் சித்தாந்த ரீதியாக சம அளவில் எதிர்த்து போராடுகிறேன் என்று பேசியிருப்பது அவரது முதிர்ச்சியற்ற தன்மையை வெளிப்படுத்துகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இல்லாமல் மதசார்பின்மையை பாதுகாக்க முடியுமா என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் கூட்டுறவு அமைப்புகள் மூலம் விவசாயிகளுக்கு 53,340 கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் சிக்காரிமேடு என்னும் இடத்தில் சரக்கு வாகனங்கள், அரசு பேருந்து, கார்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்ட விபத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர், பலர் படுகாயமடைந்துள்ளனர். பாஜக யாரையும் ஏமாற்றுகிற கட்சி கிடையாது, ஏமாறக்கூடிய கட்சியும் கிடையாது என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கூறியுள்ளார். எந்த கட்சியையும் கீழே தள்ளி நாங்கள் வளர வேண்டும் என்று நினைப்பதில்லை என்றும் annamalai கூறியுள்ளார். ஆந்திராவில் 3,500 கோடி ரூபாய் மதுபான ஊழல் வழக்கில் முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி மாதம் 60 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ராஞ்சியில் இருந்து டெல்லிக்கு புறப்பட இருந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் ரத்து செய்யப்பட்டது.
ஜம்மு காஷ்மீரில் உள்ள அமர்நாத் குகை கோவிலில் பனிலிங்க தரிசனம் மேற்கொண்ட பக்தர்களின் மொத்த எண்ணிக்கை 3 லட்சத்தை கடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யா கச்சா எண்ணெய் நிறுவனங்கள் மீது ஐரோப்பிய யூனியன் விதித்துள்ள பொருளாதார தடையால் இந்தியாவுக்கு 1.29 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக உலகளாவிய வர்த்தக ஆராய்ச்சி முன்னெடுப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கி ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் உட்பட எதிர்க்கட்சிகள் எழுப்பும் அனைத்து முக்கிய விவகாரங்கள் குறித்தும் விதிமுறைகள் மற்றும் மரபுகளின் கீழ் விவாதிக்க அரசு தயாராக உள்ளது என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது தேசியவாத காங்கிரஸைச் சேர்ந்த மாநில வேளாண் துறை அமைச்சர் மாணிக் ராவ் கோகடே தனது கைபேசியில் ரம்மி விளையாடுவது போன்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீருக்கு உடனடியாக மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் வலியுறுத்த காங்கிரஸ் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி ஜூலை 23ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு பிரிட்டன் மற்றும் மாலத்தீவு ஆகிய இரு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டெல்லியில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை டெல்லி முன்னாள் முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் சந்தித்துள்ளார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தை முடங்கியுள்ளதால் தரைவழி தாக்குதல் நடத்துவதற்கு மத்திய காசாவில் உள்ள பகுதிகளில் இருந்து மக்கள் வெளியேற இஸ்ரேல் ராணுவம் உத்தரவிட்டுள்ளது. பாகிஸ்தானில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 203 கடந்துவிட்டதாக அந்நாட்டு பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட ரஷ்யா தயாராக உள்ளது. ஆனால் எங்கள் இலக்குகளை அடைவதில் எவ்வித மாற்றமும் இல்லை என ரஷ்ய அதிபரின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.